நமஸ்காரம். இன்னைக்கு திருச்சியிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். 5 பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் தத்துவம் என பொலிவுறும் மிக பழமையான தலம் இது. இங்குள்ள ஜம்புகேஸ்வரர் லிங்கம் எப்போதும் தண்ணீரில் நனைஞ்சிருக்கும். இதுவே இந்த தலத்தோட அதிசயம். திருவானைக்காவல் கோவில் 7 பிரகாரங்கள், 5 ராஜகோபுரங்கள் மற்றும் அழகிய மண்டபங்களால் சூழ்ந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய கோவில். கோவிலை பெரும்பாலும் சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் ஆகிய பல அரசர்கள் விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. மழை இல்லாத காலங்களிலும் கூட இயற்கையாக இந்த கோவிலின் நடுவில் உள்ள நீர் ஊற்றிலிருந்து தண்ணீர் வந்து லிங்கம் சுற்றி இருப்பது ரொம்ப சிறப்பு அம்சம். சில புராணங்களின்படி இங்கு யானை சிவனை வழிபட்டதால் இந்த ஸ்தலத்திற்கு திருவானைக்காவல் என்ற பெயரும் வந்ததாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள அம்மன் பேரு அகிலாண்டேஸ்வரி. ஆதிசங்கரர் தாமே அம்மனுக்கு குண்டலம் தாடகம் அணிவித்து அம்மனோட உக்கிரகத்தை தணித்ததாக கூறப்படுறது. அம்பாள் அகிலாண்டேஸ்வரி தன் தவத்தில் சிவனை தியானித்த இடம் இதுதான். அவர் செய்த தவத்திற்கு பதிலாக தண்ணீரிலிருந்து எழுந்த லிங்கமாக சிவன் இங்கு வெளிப்பட்டார் என்று புராணங்கள் சொல்கின்றன. இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு, ஒவ்வொரு நாளும் மத்தியானம் அம்மன் ஜம்புகேஸ்வரருக்கு நேரில் பூஜை செய்வது போல அர்ச்சகர்கள் தாயார் பூஜை, அதாவது புடவை உடுத்தி பூஜை நடத்துகின்றார்கள். இது நூற்றாண்டுகளாக தொடரும் அரிய வழிபாட்டு முறை. திருவானைக்காவல் கோவில் ஆனை சிலந்தி பக்தியின் நினைவு தலமாகவும் இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி யானையும் சிலந்தியும் பக்தியோடு இங்கு சிவபெருமானை வழிபட்டு வந்தன. சிவபெருமான் அருளால் சிலந்தி மறுபிறவியில் அரசனாக பிறந்து யானைகள் வர முடியாத உயரத்தில் உள்ள சன்னதிகள் கொண்ட 70க்கும் மேற்பட்ட சிவாலயங்களை கட்டினார்னு சொல்றாங்க. உயர்ந்து நிற்கும் கோபுரங்கள், பழங்கால சோழர்கள் செதுக்கிய மண்டபங்கள், அழகிய சிற்பக்கலைகள், சிவபெருமானின் நாமம் அனைத்தும் அமைதியும் தெய்வீக சக்தியையும் நமது உடலுக்கும் மனதிற்கும் அளிக்கிறது. திருச்சிக்கு போகும்போது இந்த சிறப்பான பாடல் பெற்ற ஸ்தலத்தை பார்த்து அனுபவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.